Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரொம்ப காரச்சாரமான மீன் மேக்கர் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுருக்கேன். அதில் 100 கிராம் அளவுக்கு மீன் மேக்கர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் இதே மாதிரி தண்ணியிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக பச்சை தண்ணியை ஊற்றி இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுந்து வந்துடுச்சு. இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. சூப்பரான மீன் மேக்கர் கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும்.